வணக்கம் மாணவர்களே. 9ஆம் வகுப்பு அறிவியலில் நம்ம வந்து chapter number periodic classification of elements நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படிதானே? இதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை, அதாவது சாப்டர் நம்பர் 12 இருக்கக்கூடிய தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் இந்த தனிமங்களுடைய அந்த கிளாசிஃபிகேஷனை இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற பார்த்தோம். அப்புறம் ஒரே ஒரு விதி பார்த்தோம், டாபர்னியரின் மும்மை விதி, அதை வந்து பார்த்தோம். ஸோ அதை டாபர்னியர்னு சொல்லலாம், இல்லை டோபரைன் நரின் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஒரு விதியை மட்டும் பார்த்தோம். இன்னைக்கு மீதி இருக்கிற நியூலாந்தின் எண்ம விதி, அப்புறம் மெண்டலீவின் தனிம வரிசை அட்டவணை, இந்த ரெண்டு இதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் பார்த்ததையும் நம்ம ரீகால் பண்ணிட்டு தான் இந்த கிளாஸுக்குள்ளே நம்ம வந்து போக போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து கெமிஸ்ட்ரியில் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ஃபிசிக்ஸ்லையும் எலமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம், பட் கெமிஸ்ட்ரியில் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற எல்லாருக்கும் தெரியும். இந்த எலமெண்ட்ஸை தான், தனிமங்களை தான் நம்ம வகைப்படுத்துகிறோம். ஏன் வகைப்படுத்துகிறோம்னா லாஸ்ட் கிளாஸ் சொல்லணும் என்ன அப்படின்னா, அப்படி வகைப்படுத்துறது தான் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ், தனிமங்களை வகைப்படுத்துதல். ஓகேவா? ஸோ ஏன் வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் எல்லா எலமெண்ட்ஸுமே கண்டுபிடிக்கும் போது ஒரு குழப்பமா இருந்துச்சு. எதை எதை எங்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ அதை வரிசைக்கு கொண்டு வர்றதுக்கு மூணு முக்கியமான அறிவியலாளர்கள் முயற்சி பண்ணாங்க. அவங்க கொடுத்த விதியில தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம், அதாவது டாபர்னியருடைய மும்மை விதி அப்படிங்கிறத ஒன்று பார்த்தோம். அப்படிதானே? நியர்ஸ் லா ஆஃப் ட்ரையாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மை விதியை நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ இதில் இது வந்து 1817 1817 ஜான் உல்ஃபாங் டாபர்னியர் அப்படிங்கிற ஜெர்மனிய வேதியியலாளர் வந்து ஒரு கான்செப்டை சொல்றார். தனிமங்களை அவற்றுடைய அணு நிறை அடிப்படையில், அதாவது அணு நிறைனா இங்கிலீஷ்ல அட்டாமிக் மாஸ் அப்படின்னு அர்த்தம். அட்டாமிக் மாஸ் அடிப்படையில் ஏறு வரிசையில அடுக்கி வச்சார் இவர். அதாவது மூணு மூணு தனிமங்களா பிரிச்சு வச்சார். அப்படிதானே? மூணு மூணு தனிமங்களா ஒரு குரூப்பா பிரிச்சு வச்சாரு. ஏ பி சி அப்படின்னு மூணு மூணா அப்படி பிரிக்கிற வச்சுறாரு. இப்ப இந்த மூணு பேருக்கு உண்ட குழுவுக்கு தான் ட்ரையாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மை அப்படின்னு பேர் வச்சார். இந்த மூணு மூணு பேரை எப்படி பிரிச்சு வைக்கலாம்? சும்மா ஒரு மூணு பேரை சேர்த்து வைக்கணுமா? இல்ல. எப்படின்னா இவங்க ஒவ்வொருத்தருக்கும் அட்டாமிக் மாஸ் ஒன்று இருக்கு, அணு நிறை இருக்கு. இந்த அணு நிறையுடைய ஏறு வரிசையில, அதாவது இங்க குறைய கூட கூட இப்படி இருக்கும், இதுதான் ஏறு வரிசையில. ஸோ இந்த அசெண்டிங் ஆர்டர்ல அடுக்கி வைக்கிறார். ஓகே, இப்போ ஏக்கு ஒரு இது வந்து ஒரு தனிமம், இது ஒரு தனிமம், இது ஒரு தனிமம். ஏக்கு ஒரு அட்டாமிக் மாஸ் இருக்கு, அணு நிறை இருக்கு இதுக்கு. அப்புறம் சிக்கு இருக்கு. இந்த ரெண்டோடைய அணு நிறைய அட்டாமிக் மாஸை கூட்டி ரெண்டா டிவைட் பண்ண வருதுல, அந்த அட்டாமிக் மாஸ் உள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸை இதுல பிளேஸ் பண்றார், இதுல வைக்கிறார். அதாவது ஏறு வரிசையில அடுக்கி வைக்கும் போது நடுவில் இருக்கக்கூடிய அந்த தனிமம் எலமெண்டோடைய அட்டாமிக் மாஸ் அணுவை மற்ற இரண்டு தனிமங்களுடைய அணு நிறைக்கு சமமாக இருக்கிறது, சராசரிக்கு சமமாக இருக்கிறது. ஆவரேஜ் சொல்லலாம், இல்லை அரித்மெட்டிக் மீன் சொல்லலாம் சொன்னேன். சரியா? இதுக்கு நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல எக்ஸாம்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லித்தியம் அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கலாம். சரிங்களா? லித்தியத்தோட அட்டாமிக் மாஸ் 6.9. அடுத்து பொட்டாசியம் நம்ம எடுக்கிறோம். பொட்டாசியம் இப்போ இதோடைய அட்டாமிக் மாஸ் அணு நிறை வந்து 39.1. இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து 6.9 + 39.1 / 2 அப்படி, ஏன்னா ரெண்டாவது டிவைட் பண்ணணும்னு நான் சொன்னேன். ஸோ இதை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன வரும்னா 46 வருதா, பை 2 போட்டு பாருங்க 23 வரும். அப்போ இதுக்கு இடையில உள்ள இந்த ஆளு 23 அட்டாமிக் மாஸ். சரியா? இந்த 23 தான் நம்மளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சோடியத்தோடைய அணு நிறை. சரியா வருதுல்ல? இந்த மாதிரி அவர் வந்து பிரித்து வைக்கிறார். ரெண்டுத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்து நீங்களே உங்களுக்கே பார்க்கலாம், 23 வரும். இதில் நடுவில் வந்து அவர் லித்தியம் பொட்டாசியத்துக்கு நடுவில் எதை வைப்பாரு பார்த்தீங்கன்னா சோடியத்தை வைப்பார். ஏன்னா சோடியம் வந்து 23. அப்போ அந்த அணு நிறை கொண்ட தனிமத்தை அப்படி வைக்கிறார். இப்படி மூணு மூணா பிரிச்சார். பட்டு இதுலேயும் சில மைனஸ், அதாவது லிமிட்டேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். என்ன லிமிட்டேஷன்ஸு? அக்காலகட்டத்தில் கண்டுபிடிச்ச எல்லா எலிமெண்ட்ஸுக்கும் இந்த விதி செட் ஆகலை. வெறும் மூணு ட்ரையாட்ஸ், அதாவது 9 தனிமங்கள் தான், மூணு மூணு அப்படி மூணுன்னா போட்டுற 3 ட்ரையாட்ஸ் மட்டும் தான் அவரால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. மற்ற இதெல்லாம் சொல்ல முடியல. அதே மாதிரி நம்ம லாஸ்ட் கிளாஸை பார்த்தது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி ரொம்ப கம்மியான அணு நிறை, வெரி லோ அட்டாமிக் மாஸ், அப்புறம் ரொம்ப அதிகமான அணு நிறை, வெரி ஹை அட்டாமிக் மாஸ், அந்த தனிமங்களுக்குலாம் இந்த விதி ஒர்க் அவுட் ஆகல. ரைட்டா? ஓகே. இப்போ அடுத்த விதி பார்க்க போறோம். அடுத்த விதி என்னன்னா நியூலாந்தோடைய எண்ம விதி. நியூலாந்தின் எண்ம விதி, இங்கிலீஷ்ல Newlands law of octaves அப்படின்னு சொல்லுவாங்க.
Newlands law of octaves, நியூலாந்தின் எண்ம விதி. ஆக்டேவ்னா ஆக்ட் அப்படின்னா 8, சரிங்களா? எண்ம விதி. ஓகேவா? ரைட். 1866ல ஜான் நியூலாண்ட் அவர் வந்து சொல்றார். அப்போ கிட்டத்தட்ட 56 தனிமங்கள் இருக்கு, கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த 56 தனிமங்கள் அப்படி ஏறு வரிசையில அடுக்கி வைக்கிறார். அதாவது 1 2 3 4ன்னு அப்படி அடுக்கி வைக்கிறார். அவருக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, அங்கதான் நம்ம இந்தியன் மியூசிக் வருது. சங்கீதத்துல நீங்க எழுதி பார்க்கலாம். That is சரிகமா பதனி கேள்விப்பட்டிருப்பீங்க. ச ரி க ம ப த நி அப்படின்னு வரும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7. நீக்கு அப்புறம் திருப்பி 8வது தானே ச தான் வரும். அப்படிதானே? சரி க ம ப த நி திருப்பி ச தான் வரும். ஸோ இதுல முடிஞ்ச உடனே 8வது ஸ்வரம் திரும்பவும் ச அப்படின்னா வரும். அதே மாதிரிதான் இவர் நியூலாந்து என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு 8வது தனிமமும் ஃபர்ஸ்ட் தனிமத்தோடைய பண்பை ஒத்திருக்கும் அப்படிங்கிற. இதுல பாத்தீங்கன்னா இப்ப நான் திருப்பி எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் எழுதுவீங்க. அப்ப இது வந்து 8வது, இது 1வது, அப்படிதானே? இவரு எலமெண்ட்டையும் அப்படிதான் பிரிச்சு வச்சு 8வது தனிமத்தோடைய அந்த பண்பு 1வது தனிமத்தோடைய பண்பு கூட ஒத்து போகுது அப்படிங்கிறதையும் அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். ஆச்சரியமான விஷயம் தானே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 1 இது ஒரு தனிமம். இப்ப நான் வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இது வந்து ஒரு ஒய்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? இது வந்து 8வதுல இருக்கு, 1வது இருக்கு. இந்த ஒய் தனிமமும் எக்ஸ் தனிமமும் பண்புல ஒத்து இருக்குது, ப்ராப்பர்ட்டில ஒரே மாதிரி இருக்கு. இதை தான், ஏன்னா 8க்கு அப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட் உள்ள ஆள் மாதிரியே வராரா? ஒவ்வொரு 8க்கும் ஃபர்ஸ்ட் உள்ள ஆள் அதுல இருந்து 8வது முன்னாடி பார்க்கும்போது யார் இருக்காங்களோ அவங்க மாதிரி ப்ராப்பர்ட்டில வராது. ஸோ அதனாலதான் இதை வந்து லா ஆஃப் octaves அப்படின்னு சொல்றார், எண்ம விதி அப்படின்னு சொல்றார். ஸோ இப்போ நமக்கு வந்து நம்ம Periodic Table இப்போ சரிகமா பார்த்தோன்னே நம்ம சங்கீதத்தில் போடுறோம். Periodic Table hydrogen அதுலேருந்து அப்படியே நம்ம வந்து கொண்டு போகிறோம், சரிங்களா? ஹைட்ரஜன் ஹீலியம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வரிசைப்படுத்துவீங்க, அப்படிதானே? ஸோ அப்படி வரிசைப்படுத்தும் போது இப்போ நான் வந்து அதை எழுதுறேன் உங்களுக்கு. Hydrogen, helium, Leon, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine அப்படின்னு எழுதுறேன். 1 2 3 4 5 6 7 8. திருப்பி இந்த 8க்கு அப்புறம் இப்போ இதுல வந்து நான் சொல்றேன், இந்த 8க்கு அப்புறம் இங்க ஒருத்தர் ஆள் இருக்காருல்ல, ஃப்ளூரின். இப்போ இந்த ஃப்ளூரின் எப்படி இருக்காரு அப்படின்னா, ஹைட்ரஜன் அப்படிங்கிற இந்த இவர் இருக்கார்ல, இவரை மாதிரி வராரு. ஏன் இங்க வந்து சார் 8க்கு அப்புறம் 8வது தானே வரணும்னு நீங்க நினைக்கலாம். இந்த இடத்துல நான் Periodic Table இப்ப இருக்கிற எலமெண்ட்ஸை நான் அப்படியே வரிசைக்கே எழுதியிருக்கேன். அந்த டைம்ல ஹீலியம் கண்டு பிடிக்கல, சரிங்களா? அந்த இன்னர்ட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால நம்பர் வந்து 1 2 அப்படின்னு போட்டு போவாங்க. ஓகேவா? ஸோ நான் அப்படி போட்டிருந்தா சார் ஏன் ஹீலியம் விட்டுட்டீங்கன்னு நீங்க கேட்கக்கூடாது. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுவேன். ஹீலியம் வந்து கேஸ் வந்து லேட்டரா கண்டுபிடிச்சாங்க. பட் ஆரம்பத்தில் ஹைட்ரஜனுக்கு அப்புறம் லித்தியம் அப்படின்னு வரும். அப்போ நீங்க 1 2 3 4 5 6 7 8, அப்போ 8வது ஃப்ளோரின் வருது ஹைட்ரஜன். அப்போ ஹைட்ரஜனும் ஃப்ளோரினும் ஒரே மாதிரி பண்புகளா இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? ஹைட்ரஜன் முதல் தனிமமா இருந்து அதுல இருந்து 8வது வர ஃப்ளோரின் பண்புகளை ஒரே மாதிரி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. யாரு? நியூலாந்து. இதுவும் நல்லா இருக்கே சார், ஓகே இப்படி பண்புகள் வருதா அப்படின்னா அங்கேயும் சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. என்னன்னா இப்போ லிமிடேஷன்ஸ் பார்க்குறோம். லிமிடேஷன்ஸ் பார்க்கல, ஃபர்ஸ்ட் இப்படி பிரிச்சு வைக்கும் போது ஒரு டைம்ல அவரால் சரியா கொண்டு வர முடியல. ஒரே இடத்துல 2 தனிமங்களை வச்சார். கோபால்ட்டு வந்து CO அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் நிக்கல் NIன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுத்தையும் ஒரே இடத்துல வச்சார். ஒரே இடத்துல வைக்க முடியுமா? அப்ப அதுக்கு எப்படி அதை நம்ம சொல்ல முடியும்? அடுத்தானே ஒரே நம்பரை ரெண்டு பேத்துக்கும் கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரே இடத்துல வச்சார். சரி, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் லிமிடேஷன்ஸ்ல இன்னொரு பண்பு, இன்னொரு பாயிண்ட், இவர் வந்து இந்த குரூப் குரூப்பா பிரிக்கும் போது ஒரே பண்பு இல்லாத தனிமங்களையும் ஒரே குரூப்ல சேர்த்தார். ஒரே பண்பு இல்லாத தனிமங்களையும் ஒரே குரூப்ல சேர்த்தார். உதாரணத்துக்கு 7th 8th 9th தனித்தனியா இருக்கு. ஒரு குரூப் அப்படின்னா 7th உள்ள 3 பேர், 8th உள்ள 3 பேர் அப்படி வருவாங்க. ஒரே குரூப்ல 7th 8th 9th அப்படின்னு வந்தா 3 பேருக்கும் 3 சிலபஸ், 3 வேற வேற சிலபஸ், ஹைட்டு வேற வேற, அப்படிதானே? இந்த மாதிரிலாம் இருக்கு, ஏஜ் வேற வேற இருக்க போகுது. ஸோ அவங்களாம் ஒரே குரூப்ல சேர்த்தார். அப்போ அதுவும் ஒரு மிஸ்டேக்காக வருது. சரிங்களா? ரைட். அடுத்து முக்கியமா இந்த விதி கால்சியத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அதிக அணுநிறை கொண்ட தனிமங்களுக்கு வேலை செய்யலை. கால்சியம் வரைக்கும் ஓரளவுக்கு வேலை செஞ்சுது. ஆனா கால்சியத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அதிக அணுநிறை கொண்ட தனிமங்களுக்கு, ஹை அட்டாமிக் மாஸ் கொண்ட எலமெண்ட்ஸுக்கு இந்த விதி ஒர்க் அவுட் ஆகல. ஓகேவா? இது ஒண்ணு. அதுக்கப்புறம் நான் சொன்ன ஏற்கனவே இந்த பாயிண்ட் சொல்லிட்டேன். அதாவது இன்னர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்த வாயுக்கள் கண்டுபிடிச்ச அப்புறம் இது வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு. ஏன்னா இதுல நீங்க பார்க்கலாம், ஹைட்ரஜன் ஹீலியம் எழுதும்போது ஹீலியம் நான் நடுவில் எழுதிட்டேன். அப்போ ஃப்ளூரின் வந்து 9வது போயிட்டு, அவர் இவர் 8 தான் சொன்னாரு, அங்க 9வது போயிட்டு. ஸோ அவர் வந்து ஹீலியம் கேஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஓகே, பட் கேஸ் தான் கண்டுபிடிச்ச பிறகு இல்ல அந்த அந்த ஆர்டரே ஒரு கொலாப்ஸ் ஆகுது. ஸோ இனர்ட் கேசஸை மந்த வாயுக்களை கண்டுபிடிச்ச பிறகு இந்த வரிசை அப்படியே மாறிடுச்சு, அதையும் சொல்ல முடியல. ஸோ இந்த மாதிரி லிமிட்டேஷன்ஸ் வந்து எதுல இருக்கு? இந்த Newlands Law of octaves ல, நியூலாந்தியோடைய எண்ம விதியில. கிளியரா? ஓகே. இப்போ இந்த இரண்டாவது விதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அடுத்து மூன்றாவது விதி பார்க்க போறோம். ஸோ எல்லாமே எதுல வருது? Early concept of classification of elements அதுல வரும். சரிங்களா? முற்காலத்துல அந்த என்னென்ன கருத்துக்கள் இருந்தது அப்படிங்கிறதான் இந்த டாபிக். சரிங்களா? தனிமங்களுடைய வகைப்பாட்டுல நம்ம முற்காலத்துல என்ன மாதிரி கருத்துக்கெல்லாம் அதெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறது. ஓகே. ஸோ மூன்றாவது இதை எழுதலாம். மூன்றாவது பாயிண்ட், மூன்றாவது ஒரு அறிவியல் அறிஞர் சொன்னது Mendeleev's Periodic Table, மெண்டலீவின் தனிம வரிசை அட்டவணை. தமிழ்ல நான் அதையும் சேர்த்து சொல்லிடுறேன், மெண்டலீவின் தனிம வரிசை அட்டவணை. ஓகேவா? ரைட். 1869 ரஷ்யாவை சேர்ந்த வேதியியலாளர் டிமிட்ரி மெண்டலீவ். சரிங்களா? இவருடைய ஃபுல் நேம் வந்து டிமிட்ரி மெண்டலீவ் அப்படிங்கிற வேதியியலாளர் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, தனிமங்களுடைய இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றுடைய அணு நிறைகளை பொறுத்து ஆவர்த்தன முறையில் மாற்றம் அடைகிறது அப்படிங்கிற ஒரு விதியை சொல்றார். அதாவது இதுக்கு பேரு ஆக்சுவலி என்ன பேருன்னா லா ஆஃப் பீரியாடிசிட்டி அப்படின்னுங்கிறதான் இதோடைய பேரு, இந்த லா பேரு. அதாவது தனிமங்கள் எலமெண்ட்ஸ் இருக்கு, எலமெண்ட்ஸோடைய பிசிக்கல், இயற்பியல், கெமிக்கல் வேதியியல் பண்புகள் அவற்றுடைய அணு நிறைகளை பொறுத்து, அவற்றுடைய அட்டாமிக் மாசை பொறுத்து ஆவர்த்தன முறையில் மாற்றம் அடைகின்றன. ஆவர்த்தனம்னா அந்த வரிசை ஏத்தாப்புல மாற்றம் அடைகின்றன அப்படிங்கிற ஒரு விதியை சொல்றாரு. அதுதான் லா ஆஃப் பீரியாடிசிட்டி அப்படிங்கிறது. நம்ம பீரியடுன்னு சொல்லோம்னா ஒன்னாவது பீரியடுக்கு அடுத்து ரெண்டாவது பீரியடு, மூணாவது பீரியடுன்னு சொல்றோம்னா அதுதான் பீரியாடிசிட்டி, அப்படியே வரிசைகரமா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ரைட். ஸோ இது கொஞ்சம் அவர் வந்து நல்லாவே பெட்டராகவே அந்த டைம்ல நமக்கு தேவைப்பட்ட ஒரு இதை சொன்னாரு. ஸோ இதுல சில ஃபீச்சர்ஸ் இருக்கு, சிறப்பியல்புகள், அவர் என்னெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். இதுல என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, சிறப்பியல்புகள் இருக்குன்னா, 8 செங்குத்து தொகுதிகள். அதாவது செங்குத்துனா வெர்டிக்கல், சரிங்களா? வெர்டிக்கல் காலம்ஸ். இதை வந்து குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 குரூப்புகள், 7 கிடைமட்ட தொடர்கள், ஹாரிசான்டல் ரோஸ்.
இதை வந்து பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பீரியட்ஸ் தமிழ்ல இதை சொல்றேன். 8 வெர்டிக்கல்னா செங்குத்து, காலம்ஸ்னா தொகுதிகள். சிறப்பு இயல்புல இவர் சொன்ன இதுல எப்படி இருக்கிறதுனா 8 செங்குத்து தொகுதியில வைக்கிறார், 8 வெர்டிக்கல் காலம்ஸா வைக்கிறார். அதுக்கு பேர் தான் குரூப்ஸ். 7 ஹரிசாண்டல் ரோஸா வைக்கிறார், கிடைமட்ட தொடர்கள் வைக்கிறார். அதுக்கு பேரு பீரியட்ஸ். இந்த மாதிரி இவர் பண்ணித்தாரார். சரிங்களா? ரைட், இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஃபீச்சர்ஸை பார்க்க போறோம். ரெண்டாவது ஃபீச்சர்ஸ்ல இவர் வந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ற போது, அந்த குரூப்ல இருக்கக்கூடிய எல்லா தனிமங்களும் சிமிலர் ப்ராப்பர்ட்டியா இருக்கு. அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அதாவது ஒரே மாதிரி பண்புகளை, ஒத்த பண்புகளை பெற்றுள்ளது. அதாவது 9th A, 9th B, 9th சின்னு இருக்கும். ஆனால் எல்லாருமே 9th தான், எல்லாருமே வந்து ஒரே மாதிரி சிலபஸ் தான், ஒரே மாதிரி ஏஜ் தான் இருக்க போறீங்க. ஓகேவா? ஓரளவுக்கு ஹைட்டு, ஓரளவுக்கு நம்ம வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு சேம் ஹைட். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு சார் வந்து என்ன பண்ணுறாரு, 9th ஏல ஒரு பையனை சும்மா அவர் எடுத்து வைக்கிறாரு, இல்லைன்னா ஒரு பண்புகளை பார்த்து எடுத்து வைக்கிறாரு. அப்போ 9th ஏல ஒரு பையன், 9th பியில் ஒரு பையன், 9th சியில் பையன். அப்போ அவங்கள ஒரு குரூப் ஆக்கும்போது ஓகே எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்புகள், சிமிலர் ப்ராப்பர்ட்டி, அந்த மாதிரி ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்றாரு இவர். சரியா? அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தான். ஒரே குரூப்ல இருக்கும்போது அந்த தனிமங்கள் எல்லாமே ஒரே பண்புகளை காட்டுது அப்படிங்கிறது. அண்ட் இம்பார்ட்டண்டா இன்னொரு விஷயம் பண்ணார் இவர். என்னன்னா, அந்த டைம்ல கண்டுபிடிக்காத, இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய தனிமங்கள் கூட இடம் விட்டுட்டு போயிருந்தார். அதான் கேப் விட்டுருந்த ஆளு இவர் தான். கேப்ஸ் விட்டுருந்தார். எதிர்காலத்துல தனிமங்களை கண்டுபிடிப்பாங்க, அதை இந்த இடத்துல வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தீர்க்கதரிசியா வந்து அதை சொல்லியிருந்தார். ஸோ அந்த கேப்புக்கு பேரும் அவரே வச்சு போயிட்டார். EKA எக்கா அப்படின்னு போட்டிருக்கோம். அலுமினியம் அப்படிங்கிற ஒரு நேமும் இன்னொரு நேமும் கொடுத்திருந்தார், ஏகா சிலிக்கான் அப்படிங்கிற நேமும் வச்சுட்டு பேர் வச்சார் அவர் தான். சரியா? அதாவது ஏகா அப்படின்னா சமஸ்கிருதத்துல சான்ஸ்கிரிட்ல ஒண்ணுன்னு அர்த்தம், ஒண்ணுன்னு போடுவாங்க. ஓகே, இப்போ இது எப்படின்னா அலுமினியத்துக்கு கீழே ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்பார், சிலிக்கானு கீழே எஸ்ஐனா சிலிக்கான், அது கீழே ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்பாரு. இதுல தனிமங்க கண்டுபிடிக்கல, அதனால கேப் அவரே விட்டு போய் இதை தான் எக்கா அலுமினியம் சொல்லுவாங்க, இதை தான் எக்கா சிலிக்கான் சொல்லுவாங்க. சிலிக்கான் மேல இருக்கும், அலுமினியம் மேல இருக்கும், அதெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்ச எலமெண்ட்ஸ் தனிமங்கள். பட் அதுக்கு கீழே கண்டுபிடிக்க வேண்டிய எதிர்காலத்தை கண்டுபிடிப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்சாலும் அதோடைய பண்பு இந்த அலுமினியத்தை மாதிரியே இருக்கும், அதனால பேரும் எக்கா அப்படின்னு வச்சுட்டு போயிருப்பாரு. யாரு? இவர் மெண்டலீஃப் வச்சுட்டு போயிருப்பாரு. பின்னாடியும் கண்டுபிடிச்சாங்க. பின்னாடி கண்டுபிடிச்ச கேலியம், அப்புறம் நான் ஃபுல் நேம் எழுதுனா இதில் தெரியுமா இதில் கேலியம், அப்புறம் ஜெர்மானியம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கும் போது கரெக்டாக இந்த இடத்த தான் வைக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த சிலிக்கானும் ஜெர்மானியம் ஒரே மாதிரி இருக்கும், அலுமினியம் கேலியமும் ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? அவர் வச்சுட்டு போனது பிற்காலத்தை கண்டுபிடிக்கும் போது பண்புகள் கேலியத்துக்கும் ஜெர்மானியத்துக்கும் பண்புகளை கண்டுபிடிக்கும் போது அலுமினியத்துக்கும் சிலிக்கானுக்கும் உண்டான பண்புகள் மாதிரியே இருக்கு. அதனால அந்த இடத்துல தூக்கி வச்சிட்டாங்க. ஏற்கனவே அந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணும்போது அந்த நான் சொன்னேன் அந்த குரூப்னா மேலே உள்ள ஹரிசாண்டல் இப்படி வெர்டிக்கலா இருக்கும். அந்த குரூப்ல எல்லாரும் ஒரே மாதிரி பண்புகள் சொல்லிட்டேன். இப்போ இந்த ரெண்டு பேரும் ஒரே மாதிரி குரூப் தானே, இந்த ரெண்டு பேரும் ஒரே மாதிரி குரூப் வராங்களா, அப்போ ஒரே மாதிரி பண்புகள் இருக்காங்களா? ஸோ இதை வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டு போனவர் தான் இந்த மெண்டலீவ். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஓகே, இவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு. 8 தொகுதிகள், கிடைமட்ட தொடர்கள், ஹரிசாண்டல் லோட்ஸ் போட்டிருக்காங்க. சிமிலரான பண்புகளை எடுத்து ஒரே குரூப்ல பிரிச்சிருக்காரு. எதிர்காலத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தனிமங்களுக்கும் கேப் விட்டு போயிருக்காரு. எல்லாமே கரெக்ட் சார். அப்ப இதுதான் பெஸ்ட் அப்படின்னா இல்லை, இதுலயும் சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. லிமிடேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம் இப்போ. ஓகே, குறைபாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா வரம்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படிதானே? லிமிடேஷன்ஸ், வரம்புகள், குறைபாடுகள். சரிங்களா? இதுல வேறுபட்ட பண்புகள் கொண்ட தனிமங்களை ஒரே இடத்துல வச்சாரு. உதாரணத்துக்கு காப்பர், சில்வர், இத எங்க வச்சிடறாருன்னு பாத்தீங்கன்னா சோடியம் அண்ட் பொட்டாசியத்து கூட வச்சிட்டாரு. இவங்களுக்கு வேற பண்பு, இவங்களுக்கு வேற பண்பு. ஸோ காப்பர் சில்வரை சோடியம் பொட்டாசியம் கூட வச்சுட்டாரு. அப்போ இவங்களுக்கு வேற வேற பண்பு, அங்க வேற வேற பண்புகள் கூட உள்ள ஆள் கூட சேர்த்து வச்சிட்டாரு. ஒண்ணு. ரெண்டாவது ஹைட்ரஜன், இவருடைய பண்புக்கு ஏத்தாப்புல குரூப்பை ஃபார்ம் பண்ணும். பட் அவரால் அது சொல்ல முடியல. ஹைட்ரஜனுக்கு சரியான இடத்த அவரால் கொடுக்க முடியல. ஓகே, ஹைட்ரஜனுக்கு கொடுக்க முடியல. மூணாவது, அணு நிறையோடைய ஏறு வரிசையில சில இடங்கள்ல இடிச்சுது. உதாரணத்துக்கு கோபால்டு, நிக்கல் அந்த மாதிரி நம்ம அணு வரிசையை வந்து ஏறு வரிசையில எழுதும் போது அணு நிறைய ஏறு வரிசையில எழுதும் போது ஏறு வரிசை இப்படி போடுறேன், சரிங்களா? அப்படி சும்மா ஏறு வரிசை இப்படி போடுறக்காண்டி சில இடங்கள கொஞ்சம் மிஸ்டேக் வந்து கொஞ்சம் சரியா வர முடியல. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். அடுத்து ஐசோடோப்ஸ்.
இந்த ஐசோடோப்லாம் நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஐசோடோப்ஸ்களுக்கு தனியாக இடம் கொடுக்க முடியலை, இடம் ஒதுக்கப்படலை இதுக்கு. சரிங்களா? அவர் வந்து ஹைட்ரஜன் கண்டுபிடிச்சாரு, பட் ஐசோடோப்பை எங்கே பண்ணணும்? ஹீலியம் கண்டுபிடிச்சார், பட் ஐசோடோப் எங்கே பண்ணணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஐடியா இல்லை. ஸோ அங்கே அதுக்காண்டி தனியாக இடம் கொடுக்க முடியலை. ஸோ இதெல்லாம் இந்த இதில் உள்ள சிறப்பியல்புகள், குறைபாடுகள், சிறப்பியல்புகள் மெண்டலீஃப்லாம் உள்ள பார்த்தது. சரியா? ஓகே, இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். பட் ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி மாதிரிங்கிறத நம்ம பார்த்துட்டு ஃபர்தராக போவோம். நான் இப்போ என்னுடைய ஸ்க்ரீனை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸ்க்ரீன் தெரியுதா? எஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வேதி அட்டவணையினுடைய பரிணாமம், எவல்யூஷன் ஆஃப் Periodic டேபிள்ஸ். சரியா? ஃபஸ்ட்டு மும்மை விதி, லா ஆஃப் ட்ரையாட்ஸ். இது வந்து டோபரைனரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டாபரைனரின்னு சொல்லுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நமக்கு வந்து அது இங்கிலீஷில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை பேர். இப்போ இதில் பாருங்க, லித்தியம், சோடியம். நான் ஆல்ரெடி இதெல்லாம் சொல்லியிருக்கேன். சோடியம்னா Na, K அப்படிலாம் போட்டிருக்கேன். இதில் பாருங்க, லித்தியம் அணுநிறை 7, அட்டாமிக் மாஸ், அதனால நான் தமிழ் இதை போட்டிருக்கேன். அணுநிறை 23, அணு 39. இப்போ இந்த லித்தியம் நான் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, லித்தியம் அணுநிறை அட்டாமிக் மாஸ் 7, 23, 39. அப்போ 7 39 கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணால் 23 வருது. நடுவில் உள்ள சோடியத்தோடைய அது atomic mass. Yes, law of triads verified. அந்த மாதிரி நீங்கள் இப்போ குளோரின் புரோமின் எடுக்கிறீங்க. குளோரின் புரோமின்னா குளோரினுக்கு வந்து 35.5 அணு நிறை. அயோடின் பார்க்குறீங்க 127, ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணும், ரெண்டாவது டிவைட் பண்ணியிருக்காங்க 81.3. அந்த 81.3னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து புரோமினுடைய அணுநிறைக்கு வரும். அப்போ புரோமினை இங்கே ஃபிட் பண்றாரு, நடுவில் ஃபிட் பண்ணுவார். அப்போ இது மும்மை விதியை நம்ம வெரிஃபை பண்றோம். ஓகே ரைட். இந்த மாதிரி மூணே மூணு இதுதான் அவரால் பண்ண முடிஞ்சு, மற்றதுக்கெல்லாம் பண்ண முடியல. அதுதான் இது. அடுத்து இது கால்சியம், ஸ்ட்ரான்டியம், அப்புறம் பேரியம் அப்படிங்கிற இந்த இதெல்லாம் இருக்கு. அதுலேயும் 40, 88, 137லாம் இருக்கு. சரியா? ஓகே. இப்போ எண்ம விதிக்கு போறேன். எண்ம விதியில பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து நான் உங்களுக்கு வந்து இது பண்றேன். இப்போ இதில் hydrogen, lithium, barium, boron, carbon, nitrogen already நான் Periodic Table உள்ள அந்த 8 பேரை எழுதினேன். ஆனால் ஹீலியம் மட்டும் இருக்காது, நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா என்னென்ன கேஸ் அந்த டைம்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து அந்த மியூசிக்கை ஸ்டார்ட் பண்றேன்.
அதாவது எப்படி வரும்னா, இந்த ஹைட்ரஜனுக்கும் ஃப்ளூரினுக்கும் ஒரே மாதிரி இசை வரும். அதாவது இந்த சரி கம பதனின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான். நீக்கு அப்புறம் ச வர அதே தான். அந்த அந்த மியூசிக் டோனும் அதே மாதிரி தான் இருக்கும். ஹைட்ரஜனுக்கும் ஃப்ளூரினுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ச அப்படிங்கிறத முடிச்சிருப்பாங்க பாருங்க, தெரியுதா? இது வந்து பொசிஷன் வந்து இது 1வது, அது 8வது. இந்த ரெண்டு பேரும் ஹைட்ரஜனும் ஃப்ளூரினும் உங்களுக்கு வந்து பண்புல ஒரே மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது தான் நியூலாண்டோட எண்ம விதி. அப்போ எட்டாவது எலமெண்ட்டு ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டு அதுக்கு அந்த முதல் இருக்கிறதுல அதுலேருந்து 7 பேருக்கு முன்னாடி இருப்பார்ல, அவருடைய ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. So elements arranged by atomic mass showed repeating properties every eighth element similar to musical octaves. Click play scale அதெல்லாம் நான் ப்ளே பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதுல இப்போ மும்மை விதியில குறைகள் லிமிடேஷன்ஸ் என்னது? Only worked for a few sets of 3 elements. அதுதான் மூணே மூணு எலமெண்ட் தான் கண்டுபிடிக்க முடியுது. Could not classify all known elements. அந்த டைம்ல கண்டுபிடிச்ச எலமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பண்ண முடியல. Fail to explain why triads exist. சரிங்களா? அது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஏன் இப்படி இருக்கு, மூணு வேணும் வேற ஏன் இப்படி இருக்காங்கன்னு அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. எண்ம விதியில லா ஆஃப் ஆக்டேவ்ஸ்ல குறைபாடுகள் என்னது? Only worked up to calcium. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கால்சியம் வரைக்கும் தான் இது ஒர்க் ஆனிச்சு, அதுக்கு மேல அது ஒர்க் ஆகல. Properties did not repeat after heavier elements. சரிங்களா? அந்த ஹெவியர் எலமெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ரிப்பீட் ஆகல. Musical analogy were rejected by scientist. அதாவது இது மியூசிக் அது தனியா, அதுக்கும் இதுக்கும் சயின்ஸுக்கும் ஒருத்த வராதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து அதை வந்து இது பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இதுல உள்ள லிமிடேஷன்ஸ். இப்போ அடுத்து மெண்டலீவ் அட்டவணை, மெண்டலீவ் டேபிள். இதுல அவர் கேப் விட்டுருந்தா சொன்னார். நான் சொன்னோம்ல அலுமினியம், எக்கா அலுமினியம். சரிங்களா? ஓகே. இப்போ முன்னறிவிப்பு நிறை 68 U, முன்னறிவிப்பு அடர்த்தி 6 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம்பிள் சிலிக்கான் முன்னறிவிப்பு நிறை 72 U, முன்னறிவிப்பு அடர்த்தி 5.5 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ரைட். இப்போ லேட்டரா இவர் வந்து இடத்த விட்டுட்டு போயிட்டாரு, அலுமினியத்துக்கு கீழே சிலிக்கானுக்கு கீழே. லேட்டரா கேலியம் ஜெர்மனியம் கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த ஜெர்மானியம் அப்படிங்கிறத, சாரி கேலியத்தை ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன், ஜிஏன்னு போட்டுக்கலாம், கேலியம். அதோடைய அணு நிறை பாருங்க 69.7 U, அடர்த்தி 5.9 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். ஓகேவா? இதை இந்த கேலியம் எடுத்து நான் அலுமினியத்துக்கு அந்த கேப்ல போடுறேன். எஸ், டிக் வந்துட்டா. ஏன்னா இவர் ஏற்கனவே இந்த இடத்துல எந்த மாதிரி அடர்த்தி வரும்னு ஒரு ப்ரெடிக்ட் பண்ணாரு பார்த்தீங்கன்னா 68. பட் இது பாருங்க கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டு பாருங்க 69.7. தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் சின்னதாக தெரியும். ஓகே, வந்துட்டா. ஸோ அவர் வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ணது. அதுமாரி அடர்த்திக்கு பார்த்தீங்கன்னா 6 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட்டை போடலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி கேலியத்தை கண்டுபிடிக்கும் போது அதோடைய அடர்த்தி, அதோடைய நிறை, Density 5.9 gram per centimetre அப்படிங்கிற இதையும் அவரே முன்னாடியே கண்டுபிடிச்சாரு. லேட்டாக கண்டுபிடிச்சு அந்த இடத்துல பிளேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சிலிக்கானுக்கு ஜெர்மானியம் ஏற்கனவே அவர் ப்ரெடிக்ட் பண்ணி போனது 72U இருக்க மாதிரி முன்னறிப்பு நிறை, ப்ரெடிக்ட் பண்ண நிறை, சரிங்களா? அடர்த்தி டென்சிட்டி பார்த்தீங்கன்னா 5.5 கிராம் பெர் சென்டிமீட்டருக்கு அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தார். லேட்டரா ஜெர்மானியம் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஜெர்மானியத்தை இங்கே ஃபிட் பண்றேன் பாருங்க, டிக் வரும், வந்துட்டா ரைட். ஸோ ஜெர்மானியத்தோடைய மாஸ் பார்த்தீங்கன்னா 72.6, ஆமா ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு, அப்படிதானே? அடர்த்தி 5.3, இது 5.5, அதுவும் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி சிலிக்கானத்துக்கு கீழே ஜெர்மானியம், அலுமினியத்துக்கு கீழே கேலியம் அப்படிங்கிற கேப்பை விட்டு போயிருந்தாரு. எதிர்காலத்துல கண்டுபிடிச்சு அந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டாங்க. அவர் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே நிறை அடர்த்தி ஏத்தாப்புல எலமெண்ட்டை இந்த இடத்துல பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் மெண்டலீஃப்ல வரக்கூடிய ஃபீச்சர்ஸான பாயிண்ட். ஸோ அதுலேயும் நான் வந்து லிமிடேஷன்ஸ்லாம் சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ இந்த கிளாஸை இது வரைக்கும் போதும். மீதி உள்ளதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம், சரிங்களா? அடுத்த கிளாஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து நவீன கால தனிம வரிசை அட்டவணை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது மாடர்ன் Periodic Table அது என்ன அது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு நடத்தின எதுவும் டவுட் இருக்கா? எதுவும் டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாம். அண்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்ன பண்ண போறோம்னா, அந்த மேக்னிசம் அண்ட் எலக்ட்ரோ மேக்னிசம், காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல்னு இருக்குல்ல, நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு எம்சிக்யூ டெஸ்ட், சரிங்களா? அதனால அதையும் ரெடி பண்ணிட்டு வந்துருங்க. 10 question MCQ test, magnetism and electro magnetism, காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல் எம்சிக்யூ. ஏன்னா அது ஆல்ரெடி முடிச்சாச்சு. ஸோ அந்த எம்சிக்யூ நெக்ஸ்ட் கிளாஸ்ல. அவ்வளோதான். டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைவு செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.